நாம் வாஸ்து கற்றுனது என்னுடைய குருநாதர் சம்பத் சுப்பிரமணிய ஐயா, ஒரு குருநாதர் ரவிரமணா சாரும் சரி. நான் அந்த ஜாதகம் கட்டத்தை நான் ஜாதகத்தை படிக்க நான் ஜாதகம் எனக்கு கற்றுக் கொடுத்தேன் குருநாதரும் சரி, பொது உடை மூர்த்தி ஐயா அவர்கள் ALP. நான் எனக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதர் பேரை நான் முன் வைக்கணும். எல்லா வீடியோவிலும் நான் பார்ப்பேன். முன் அவங்க அவர் பேரை சொல்லிட்டு தான் அவங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கின்றதுனால தான் அவர் பேரை சொல்கிறேன். இல்லை அவர் பேரை சொல்லி நான் இந்த வீடியோ ஃபேமஸ் ஆகணுன்ற எண்ணம்லாம் எனக்கு எந்த தனிப்பட்ட உடைய கருத்தும் இல்லை. எனக்கு வாஸ்தும் சரி ஜோதிடம் கற்றுக் கொடுத்த எனக்கு குருநாதர் ரவிரமணா சாரும் சரி, ALP Sampath Subramaniam சரி, நம்ம ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த ALP பொது உடை மூர்த்தி ஐயா அவர்களும் சரி, குருநாதரும் சரி, இவங்ககிட்ட தான் என்னுடைய ஜோதிட சம்மந்தப்பட்ட அவர்கிட்ட, வாஸ்து சம்மந்தப்பட்ட நம்ம சம்பத் சுப்பிரமணிய குருநாதர்கிட்டையும் சரி, நம்ம ரவிரமணா சார்கிட்ட நம்ம வாஸ்தை பற்றியும் கற்றுக்கணும் சரி. நான் 2015லேருந்தே இந்த வாஸ்தை பற்றி ஸ்டடி பண்ணிட்டு இருக்கேன். ரவிரமணா சார் சென்னையில் எடுத்திருந்தார் கிளாஸு. அப்போ வந்து இந்த வாஸ்து பற்றி வந்து எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு நான் கிளாஸ் அட்டன் பண்ணி அப்போ வந்து ஒரு ஃபீல்டு ஒர்க் போயிருந்தேன். அப்புறம் ரீசெண்டாக சம்பத் சுப்பிரமணிய சார்கிட்ட அவர்கிட்ட கிளாஸ் அட்டன் பண்ணிங்க. ஏன்னா ஒரு எல்லார்கிட்ட அட்டன் பண்ணி நம்மளுடைய அந்த வளர்த்துக்கணும், அந்த நம்மளுடைய அந்த இந்த கனெக்டிவிட்டி, இந்த பிரபஞ்சம் எப்படி, இந்த வாஸ்து அது மாதிரி தான். அதனால தான் நான் எல்லாருக்கிட்டையும் பார்த்தேன். ஏன் இத்தனை பேருக்கிட்ட நீங்கள் போய் கற்றுக்குனீங்கன்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். அதான் ஒரு ஒரு ஆளும் சொல்லிக் கொடுக்குற விதம் இருக்குது. அதாவது நம்ம ALP Sampath Subramaniam பார்த்தீங்கன்னா அவர் ஜோதிடத்தையும் வாஸ்துவும் கனெக்ட் பண்ணி சொல்லுவார். நியூமராலஜி இதெல்லாம் கனெக்ட் பண்ணுவார். நம்ம ரவி ரமணா சார் பார்த்தீங்கன்னா வாஸ்துவை பற்றி ஃபுல்லாக சொல்லுவார். அவரும் ஜோதிடத்தை கனெக்ட் பண்ணுவார். பட் தேவை இருக்கிற பட்சத்தில் மட்டும்தான் அவர் அதை எடுத்து பேசுவார். ரெண்டாவது சகுனம், இந்த நிமிர்த்தம் இதெல்லாம் கூட சொல்லி தருவார் நம்ம ரவிரமணா சாரும் சரி. அதிகமாக நம்ம சம்பத் சுப்பிரமணிய ஐயாவும் சொல்லித் தராங்க. இதனால தான் நான் எல்லாருக்கிட்டையும் கற்றுக்கின்னு தான் அதாவது வாஸ்தை கற்றுக்கினா ஃபஸ்ட்டு ஜோதிடம் எல்லாமே தெரிஞ்சால் தாங்க வாஸ்தில் கரெக்டாக இருக்க முடியும், ஃபீல்டில் வந்து இருக்க முடியும். இல்லைன்னா சும்மா ஜோதிடத்தை பார்த்தா நாலு மூலையும் நாலு திசையும் வடக்கு கிழக்கு மேற்கு தெற்கு மேற்குன்னு சொல்லிட்டு போயிடுறதுனா போயிடலாம். அப்படியெல்லாம் இல்லை. வாஸ்தவம் தெரியணும், அதில் ஜோதிடமும் தெரிஞ்சால் தான் எண் கணிதம் சகுனம் நிமிர்த்தம் இதெல்லாம் தெரிஞ்சு அதில் அதே ஒர்க் பண்ணுங்க. அதே எடுத்து ஒரு ஒரு சைடும் பார்க்க ஒரு ஒரு வீடும் டெய்லியும் அதை ஒன்று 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 பார்க்க மட்டும்தான் அதிலேருந்து நம்ம அதை கற்றுக்க முடியும். மித்தபடி நம்ம புக்கை படிச்சுட்டு ரன்னாக கிளாஸுக்கு போயிட்டெல்லாம் சத்தியமாக அதில் கற்றுக்க முடியாது. ஏன்னா இது பல விதமாக தொடர்பு இருக்குது. பல விதமான ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை வந்து பல விதமாக அதை கிழக்கு பாதிச்சிட்டா ஒரு பல விதமான பிரச்சனை இருக்கும். கிழக்கு பாதிச்சிட்டாவே பெண்கள் அதிகமாக தான் இருப்பாங்க, பொதுவான வாஸ்து. அதுவும் பெண்கள் அதிகமாக ஆண்களும் இருப்பாங்க. அது எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி இது எப்படி இருப்பாங்கன்றதை நம்ம ரிசர்ச் பண்ணோம். எப்படி அது சாத்திய ஆண்கள் இருக்கும்போது அது வந்து எப்படி இருப்பாங்க, ஆண்களாக இருந்து பெண்கள் அது கம்மியாக இருந்து ஆண்கள் அதிகமாக இருக்கும்போது அவங்களுக்கு யாரை பாதிக்கணும் அதிகமாக வரக்கூடிய மருமகளை பாதிக்கும். அதாவது வரக்கூடிய பாதிக்கும். அது மாதிரி பல விதமான ஒரு நாலு திசையிலும் பல விதமாக இருக்கும். ஒன்று கொடுத்து ஒன்று வாங்கிக்கும். வாஸ்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று இழந்து ஒன்று கொடுக்கும். எப்படி ஜாதக கட்டத்தை பார்த்தா இவங்க உங்கள் வீட்டை போட்டுன்ற கணக்கு தான். ஒரு ஒரு இதுவுமே இந்த 12 இந்த வாஸ்து இதில் தான் மேசத்துலேருந்து நம்ம மீனை வரைக்கும் எடுத்துக்கலாம். சரி, இதில் பொதுவான பலன் தான்.
இதில் எதுவுமே இல்லை. அதனால் நம்ம இந்த சொல்லிக் கொடுத்த வாஸ்துலையும் சரி, நான் வீடியோவில் அதிகமாக மீடியாவில் நான் பேசுனதில்லை. அதனால் என்னால் அதிகமாக பேச முடிறதில்லை. அது டெய்லியும் பேச பேச தான் நம்மளுக்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும். இடத்தவங்க எவ்வளோ பேர் இந்த யூடியூப்பில் எவ்வளோ பேர் புலியாக இருந்தாலும் சரி, இடத்த உடனே பேசிட முடியாது. நாமளே திக்கி தடுமாறி நின்று தான் பேச முடியும். மீடியா பொறுத்த வரைக்கும் நம்ம இடத்த உடனே இதெல்லாம் என்னுடைய நோக்கம் வாஸ்தவம். ஏன்னா கற்றுக்குன்னு வந்தன்றதை நாடகம் கட்டங்களை எப்படி எப்படி வேலை செய்யுது, கடவுள் நம்பிக்கைலாம் எனக்கு அதிகம். கடவுள் நம்பிக்கை அதிகம்னா அது வந்து ரியாலிட்டியாக அந்த உணர்வு, அதில் இருக்கிற உண்மை பலன், உண்மை நடக்குதா, பிரம்மமுகூர்த்தத்தில் இருந்தால் நம்ம ஒரு வேண்டுதல் வச்சா நடக்குது, இந்த மாதிரி பல இது கனெக்டிவிட்டி அதிலேருந்து நான் தொடர்பாகி தான் இந்த வாஸ்து வரைக்கும் நான் வந்திருக்கேன். எல்லாமே தொடர்பு தான். ஒன்று நடக்கணும்னா அந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக உங்களுக்கு வேணுன்ற என்ன தான் நீ நினச்சின்னுக்கிறீங்களோ அதை தான் உங்களே, நீ எது வேணும்னு தடவுறீங்களோ அதை தான் உங்களையும் அதை தடவுதுன்றதான் பொதுவான கருத்து. அதனால் இந்த வாஸ்துவும் ஜோதிடமும் எண்கணிதம் எல்லாமே தொடர்பு தான். எனக்கு இந்த கற்றுக் கொடுத்த 3 குருநாதரும், ஜாதக ஜோதிடத்தை பற்றி கற்றுக் கொடுத்த சரி, என் பொது உடைமூர்த்தி அவர்களும் சரி, குருநாதரும் சரி, வாஸ்தை பற்றி சொல்லிக் கொடுத்த ரவிரமணா சாரும் சரி, எங்கள் ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணிய ஐயாவும் சரி, இதுடைய என்னுடைய அவருக்கு சொல்லிக் கொடுத்த அந்த முறையில் தான் நானும் பின்பற்றி தான் அந்த வீடியோவை உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னுடைய இது என்னன்னா வாஸ்து, இந்த என்னை யார் வாஸ்து பார்க்க கூப்பிட்டாலும் சரி, நான் அதை ஃப்ரீயாக பார்க்கணுன்னு என்னுடைய இது எண்ணமே. இந்த வாஸ்து ரீதியை ஃப்ரீயாக பார்க்கணும், இந்த வாஸ்து எல்லாருக்குமே ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கணுன்றதான் என்னுடைய நோக்கம். நான் யாருக்கிட்டையும் பைசா வாங்கி சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் இப்போ பைசா வாங்கி தான் நான் போய் சைடை பார்க்கணுன்றேன்னா சத்தியமாக இல்லை. ஏன்னா ஒரு ஒரு வீட்டில் எவ்வளோ வீட்டில் துட்டு பைசா இருக்குன்னு கொடுக்குறாங்க. எவ்வளோ வீடு வாஸ்துல பைசா கொடுக்க முடியாத வீடியோ பார்த்துட்டு அவங்க ஃபோன் பண்ணால் 30,000 கேட்பாங்க, 10,000 கேட்பாங்க, நம்மக்கிட்ட துட்டு இல்லையே, நம்ம என்ன பண்ணுறோன்னு எவ்வளோ பேர் இருக்காங்க. எவ்வளோ பேர் அந்த மாதிரி பார்த்துட்டு வாழ்க்கையை அடுத்த கட்ட பயணிக்க முடியாதவங்களும் எவ்வளோ பேர். வீடியோ பார்த்தால்னா தான் நாலு கட்டத்தை போட்டு இங்கே இது இருக்கணும், இங்கே கட்டில் இருக்கணும், இங்கே பீரோ இருக்கணும்னு சொன்னாலையும் யாருக்குமே நேரில் போயிட்டு அதை சொல்லி புரிய வச்சாதான் புரியும். அந்த மாதிரி ஏன்னா இடத்த உடனே யாருக்கும் தெரியணும், திசையே பாதி பேருக்கு தெரியாது. வாஸ்துனா பாதி பேர் தெரியாத மக்களும் நிறைய பேர் இருக்காங்க. எப்படி புரிய வைக்கணுன்றதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் மக்களுக்கு. இந்த ஆமாம் இருக்குன்ற நம்பரால் ஃபஸ்ட்டு 30% தாங்க அவங்கள எப்படி காப்பாற்றுன்றதை பார்க்கலாம். அது மித்தபடி அடுத்தவங்களை எப்படி காப்பாற்றுன்றதை பார்க்கலாம். இந்த 30% இருக்கிறவங்கள வாஸ்து பார்த்துட்டு நம்மளுக்கு இந்த வீட்டில் பிரச்சனை இருக்குது அவங்களுக்கும் தெரியும். பட் இது பண்ணலாமா, இது பண்ணால் கரெக்டாக வருமா, இல்லை அவங்கள கூப்பிட்டா தான் கரெக்டாக சொல்லி கொடுப்பாங்களா அப்படின்றது எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இவங்க 10,000 ரூபா ஃபீஸ் கேட்பாங்களே, எப்படி நம்ம கூட்டு பண்ணுறன்றவங்களுக்கு நான் சொல்கிறது என்னுடைய கருத்து. உங்களுக்கு நீ கூப்பிட்டாலும் சரி நான் ஃப்ரீயாக தான் வந்து பார்க்க போகிறேன். என் பேர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என் பேர் நிறைய வீடியோ நான் சொன்னதில்லை, சந்திரசேகர் கோபால்னு. நான் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்கு. இந்த வாஸ்து வந்து ஃப்ரீயாக தான், யார் கூப்பிட்டாலும் சரி ஃப்ரீயாக என்ன ஃப்ரீயாக தான் வந்து பார்க்கணுன்றது என்னுடைய கோட்பாடு. இருக்கிற என்னுடைய வாழ்நாள் முழுவதுமாகவே ஃப்ரீயாக தான் அந்த வாஸ்து இதை பற்றி நான் பார்க்கணும் சரி, இந்த ஜோதிடம் சரி ஃப்ரீயாக பார்க்கணுன்னு தான் என்னுடைய கொள்கையும் சரி, என்னுடைய இதுவும் சரி. முடிஞ்ச அளவுக்கு நம்ம 4 பேரை காப்பாற்றி விட்டுட்டு போகணும். 4 பேர் என்னால் முடிஞ்சால் கை கொடுத்து அவங்கள தூக்கி விடணுன்றது என்னுடைய கோட்பாடு. இந்த கஷ்டத்துலேருந்து எதனால் அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்றது அவங்களுக்கு புரியணும் ஃபஸ்ட்டு.
கஷ்டப்படுறாங்கன்னா எல்லோரும் கர்மாவின் அடிப்படை தான் கஷ்டப்படுறாங்க. நாம் செய்த செயல், நாம் செய்த புண்ணியம் பாவம் கணக்கின்படி தான் அவங்க பிறந்து இருக்கிறாங்க. அதிலேருந்து சிலதை கடவுளுடைய அனுகிரகம், நீங்கள் பண்ண புண்ணியமோ இல்லை இதுக்கு முன்னே போன ஜென்மத்தில் பாவம், இந்த ஜென்மத்தில் நிறைய புண்ணியம் பண்ணிருக்காங்க, அதோட அனுகிரகம் போதும், இன்னும் நிறைய கடவுள் அது நிறைய தண்டனை கொடுத்துட்டு இதுக்கு மேலே இவனை தூக்கிடலாம். அது என் மூலியமாக ஒருத்தர் அமுச்சு இல்லை இது இல்லைப்பா இப்படி பண்ணுப்பான்னு சொல்லி உங்களை காப்பாற்றணும்னு இருக்கலாம். சதுரம் செவ்வகமாக வீட்டை கட்டியாங்க. சதுரம் செவ்வகமாக வீட்டை கட்டிங்களாவே நீ 90% ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். எந்த நாலு மூலையும் படிக்கட்டை போடாதீங்க, தயவு செஞ்சு எந்த நாலு மூலையும் படிக்கட்டை போடாதீங்க. எல்லா வீடியோலும் நான் சொல்கிறேன், நாலு மூலை தயவு செஞ்சு படிக்கட்டே போடாதீங்க, சரிங்களா? நீங்கள் சொல்லலாம் பக்கத்து வீட்டில் போட்டுக்கிறாங்க சார், அடுத்த வீட்டில் போட்டுக்கிறாங்கன்னா அவங்க வீட்டுடைய கதையை போய் பார்க்கணும். படிக்கட்டு போட்டுக்கிறேன்னு அந்த பாதிப்பு அடைஞ்ச மாதிரி அவங்க வீட்டில் பிரச்சனை இருக்கும், அதனால தான் அவங்க இருக்காங்க. அது எந்த வழியில் அது எப்படி கனெக்டிவிட்டி ஆகி அந்த பிரச்சனை அவங்க ஃபேஸ் பண்ணு, நோயில் இருக்கிறாங்களா, இல்லை ஒரு ஆள் கால் ஏதாவது எலும்பு உடஞ்சிருக்கா, இல்லை ஃப்ராக்சர் இருக்கா, இல்லை கிட்னி பிரச்சனை, இது மாதிரி சுகர் பேஷண்ட்டாக, இது மாதிரி நிறைய விதமாக இருக்குது. அவங்கிறாங்க இவங்க வீடுக்கு உங்கள் வீடு எப்படி இருன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு திசையை வந்து தெரிஞ்சுக்கோங்க. வீட்டுடைய திசை எந்த சைடு, எப்படி கிழக்கு எந்த சைடு, தெற்கு எந்த சைடு, மேற்கு எந்த சைடு, வடக்கு எதுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வீட்டை மாற்றினாவே நீங்கள் ஜோதிடத்தில் போய்ட்டு பரிகாரம் செஞ்சு மாறுதோ இல்லையோ, வீட்டை மாற்றினாவே நீங்கள் சத்தியமாக 200% நீங்கள் அந்த பிரச்சனைலேருந்து, நீங்கள் இருக்கிற பிரச்சனைலேருந்து காப்பாற்றப்பட்டுருவீங்க, சரிங்க? இந்த வடமேற்கு பிரச்சனை இருக்கும்போது அந்த கோர்ட்டு கேஸு இந்த கேர்வெல்லாம் வடமேற்கு பிரச்சனை தான் 100% கோர்ட்டு. இந்த வடக்கு சைடு பிரச்சனை இல்லாதவங்க கோர்ட்டு கேஸ் இல்லாத இருக்கிறதுக்கு 100 இல்லை 2000% சான்ஸே இல்லைங்க. இந்த வக்கீலை கூட அட்வொகேட்ரு, இந்த அரசியல், இந்த பொலிட்டிக்கல் யாராக இருந்தாலும் சரி, இந்த வடமேற்கு பாதிப்பு இல்லாமல் அந்த ஃபீல்டுலேயே போக மாட்டாங்க. இப்போ அது ஒரு விஷயம் தெளிவு தெரியல. அதே மாதிரி ரெண்டாவது பார்த்தா காதல், இந்த லவ்ன்றது எங்க அந்த மனம்ன்றது எங்கே அந்த வடமேற்கு மூலம் சந்திரன் கூடிய இடம். இது கெட்டு போனால் தான் அதுக்கு தான் போகிறதுங்க நமக்கு. அதாவது வாஸ்துல தப்பாக இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். இது பிடிச்சும் அந்த வாஸ்து எந்த அளவுக்கு தப்பாக இருக்குது, நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு அந்த வாஸ்து தப்பாக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தொழில் அமைச்சிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பாதிப்பை வந்து குறைச்சி வச்சுக்கணும், புரியுது? குறைச்சின்னா எப்படி சார் வச்சுக்கிறது? படிக்கட்டு நாலு முள்ளும் போடாதீங்க. அதாவது சின்னசாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிங்களாவே அது கரெக்டாக அடுத்த கட்டத்தை போகும். நீங்கள் செய்கிற தொழிலை ஃபஸ்ட்டு பார்க்கணுங்க. அன்றாட ஒரு வேலை செய்யணும், டெய்லியும் ஒரு 300 400 சமாளிக்கிற மாதிரி ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா, ஏதோ ஒரு வியாபாரம் செய்கிறீங்கன்னா, உங்களுக்கு வந்து எந்த கிரகம் வந்து கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த டெய்லி அந்த ரொட்டேஷன் பண்ணுறது. ஒரு வியாபாரம், காய் வியாபாரமாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது பஜ்ஜி போடுறதோ, டீ கடையோ, இல்லை பூ கடையோ, பாலோ, இது அன்றாட நடக்கிற அன்றாட விற்று அன்றாட அதை விற்பனை செஞ்சு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கணும் பட்சத்தில் அவங்களுக்கு வீட்டில் எந்த திசை கரெக்டாக இருந்தால் அவங்களுக்கு கரெக்டாக அந்த அன்றாட அந்த வருமானம் வந்துகிட்டே இருக்கும், லாபம் வந்துகிட்டே இருக்குன்னா அது வடமேற்கு மூலை தான். வடமேற்கு சந்திரன் தான். சந்திரன் தான் டெய்லியும் ரொட்டேஷன், டெய்லியும் பணம் 300 நீங்கள் 400 ரூவா லாபம் வருது. நீங்கள் இதை விற்றா எனக்கு 400 ரூவா லாபம் வருதுன்னா அது வடமேற்கு மூலை கரெக்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ரொட்டேஷன் லாபம் உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். அங்கே வடமேற்கில் பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த இன்கம் வராது. 300 ரூவா சம்பாதிக்கிறதுனால 100 ரூபா தான் வரும். 200 ரூவா சம்பாதிக்கலாம் லாபம் வர அசல் வர்றதே சந்தேகம். அந்த மூளை கெட்டு போச்சுன்னா அசலே உங்களுக்கு வர்றது, அதில் தான் திருப்பி நீங்கள் செய்வீங்க. ஏன்னா கெட்டு போய்க்குது, அங்கே தான் ஆர்வமும் திருப்பி அதிகமாக போய்ட்டு. அதனால் அதே வியாபாரம் திருப்பி முதலீடு போட்டு முதலீடு போட்டு கடமாகி கடமாகி லாஸ்ட்டில் பிரச்சனையில் போய் பிரச்சனை போய் நின்றுக்கிறது. லாஸ்ட் நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிடும். அதனால் இந்த மூலையை வந்து வடமேற்கு மூலையை அந்த மாதிரி டெய்லி அன்றாட நம்ம சமாளிக்கிற டெய்லியும் ஒரு 1000 ரூபா 300 ரூபா சமாளிக்கிற ரொட்டேஷன் வேலையாக அந்த சின்ன சின்ன வியாபாரம் செய்கிறவங்க தயவு செஞ்சு வடமேற்கு மூலை கரெக்டாக வச்சுக்கினீங்கன்னா பிரச்சனை எதுவும் வராது.